வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடுங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தானுங்க அது. மொத்தம் வந்துங்க 5.5 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட் ஃபேஸுக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. அங்கே லாரி போயிட்டு இருக்குது பாருங்கள், அதான் வந்துங்க மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 300 அடியும் கூட வராதுங்க. ரொம்ப பக்கமாகவே இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதியும் இருக்குதுங்க இதுக்கு. மொத்தம் வந்துங்க 5 வீடுங்க. 5.5 சென்ட்டுங்க. 2 ஓட்டு வீடு வந்துருங்க. 3 தார்ஸ் வீடு வந்துடும். போருங்க, EB கனெக்ஷனும் இருக்குதுங்க. கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் இருக்குதுங்க. அது போக வந்து வீடு கட்டுற மாதிரி வேக்கண்ட் லேண்டும் இருக்குதுங்க. அளவான பட்ஜெட்லேங்க வாடகை வர மாதிரி எதிர்பார்க்குறவங்க இந்த வீட்டை வந்துங்க தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வீடு காலியானாலும் உடனே போகிற மாதிரி ஏரியாவிலேயே இருக்குதுங்க. உடனுக்குடனே வந்து வீடு வந்து ஃபில் ஆயிருங்க காலியானாலும். ரைட் சைடில் தார்ஸ் வீடு 3ங்க, லெஃப்ட் சைடில் வந்துங்க 2 வீடு ஓட்டு வீடுங்க. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூம்ங்க, இது காமன் பாத்ரூமு. திருப்பூருங்க. திருப்பூரில் வந்து ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் வந்து எஸ் பெரியபாளையத்துக்கு பக்கத்துலேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.